You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு மேஜராக ஒரு டவுட் வந்து வரும். அது என்னன்னா, எப்படின்னா வாழையோட அடிமரத்தை பெருசு பண்ணுறது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கொடுத்து அது வளர்ச்சியை வந்து கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த அடிமரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியான விகிதத்தில் உங்களுக்கு மணிச்சத்து கிடைச்சா மட்டும்தான், மறுபடியும் சொல்றேன், சரியான விகிதத்துல மணிச்சத்து, அதாவது phospourus சத்து வந்து உங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் அந்த வாழையோட அடி maram அப்படிங்கிறது பெருசாகும். அதே சமயத்துல அதோட வேரோட்டமும் நல்லா இருக்கும். அது எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேங்க, ஒரு வாழை அப்படிங்கிறது ஒரு வருட பயிர், அதை மூணு ஸ்டேஜா பிரிச்சுக்கணும், நாலு நாலு மாசமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோல வந்து உங்களுக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன். அதே சமயத்துல ஐ சிம்பிள்லையும் வந்து கொடுத்து வைக்கிறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோவில் இருக்க ப்ராசஸ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்து வரணும். இந்த செகண்ட் ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வாழை வந்து ஈன போகுது, அதாவது பூ வரக்கூடிய ஸ்டேஜ் தான் ரெண்டாவது ஸ்டேஜ். அப்ப வந்து உங்களுக்கு அடிமரம் பெருசா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வாழை வந்து நல்ல முறையில வந்து அந்த பூ வந்து வெளியே தள்ள முடியும். இப்ப அந்த அடிமரத்தை பெருசு பண்றதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல வந்து என்ன சொல்லியிருந்தேன், வாழையோட அடிமரம் பிளஸ் வேர் வளர்ச்சிக்கு மணிசத்து ரொம்ப முக்கியம், அதாவது phospourus வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த phospourus கண்டென்ட் எந்த அளவுக்கு நீங்க மரத்துக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதோட அடிமரம் வந்து பெருசாகும். இந்த phospourus சத்து, அந்த மணிச்சத்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாமே எடுத்து வேருக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேரோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும். இப்ப எல்லா சத்தும் வேருக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அடிமரம் பெருசா வரும். இதுதான் உங்களுக்கு மணிச்சத்து பண்ணக்கூடிய விஷயம். இந்த மணிச்சத்து வந்து நம்ம வெஸ்டால வரக்கூடிய ப்ளூ பக்கெட்ல வந்து உங்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் மேல இருக்கு. அதாவது இதோட என்பிகே ரேஷியோ என்ன அப்படின்னா பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு சைபர் எட்டு. அதனால ஐம்பது சதவீதத்துக்கும் மேல உங்களுக்கு phospourus கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால அது நல்ல முறையில உங்களுக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டா செயல்பட்டு எல்லா சத்துக்களையும் எடுத்து வேருக்கு கொடுக்கும், வேரோட வளர்ச்சியும் ஊக்குவிக்கும். இதனால உங்களுக்கு அடிமரம் பெருசாயிரும். ஸோ இந்த அடிமரம் பெருசாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வாழை வந்து நல்ல முறையில வந்து ஈஸியா வந்து ஈனும். ஸோ இப்போ வந்து ஒரு சில விவசாயிகளோட அந்த தோட்டத்துல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா மரமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஈனும். அதாவது ஒவ்வொரு பேட்சா ஒரு ஆயிரம் மரம் போட்டிருக்காங்கன்னா ஒரே சமயத்துல முந்நூறு நானூறு மரம் வந்து ஈனும். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க சரியான விதத்துல மணிச்சத்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையே நீங்களும் பண்ணீங்கன்னா உங்களோட தோட்டத்திலையும் அந்த மாதிரி செய்ய முடியும், அடிமரத்தையும் பெருசு பண்ண முடியும். இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஏக்கராவுக்கு எட்நூறு டு தொள்ளாயிரம் மரக்கன்றுகள், வாழை மரக்கன்றுகள் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா பத்து கிலோ ப்ளூ பக்கெட் வந்து கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ தொள்ளாயிரம் கண்ணுக்கு மேலே போகுது, ஆயிரம் கண்ணு இருக்கு, ஆயிரத்தி நூறு கண்ணு இருக்கு அப்படிங்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பதினஞ்சு கிலோ ஒரு ஏக்கராவுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா போதும். உங்களோட adi maram வந்து நல்ல முறையில பெருசாகும். இது ரெண்டு டைம் வந்து கொடுக்கணும். அஞ்சாவது மாசம் ஸ்டார்ட் ஆகிற ஒரு டைம்ல வந்து நீங்க ஏக்கராவுக்கு பத்து கிலோ வந்து கொடுத்துருங்க, இல்ல பதினஞ்சு கிலோ கொடுங்க. அதுக்கப்புறம் எப்ப கொடுக்கணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு வாழை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஈன ஆரம்பிக்கும், பூ வந்து வெளியே தள்ளும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா கால்சியம் நைட்ரேட் சிஎன் வந்து சொல்றோம் பாத்தீங்களா, அது ஏக்கராவுக்கு இருபத்தஞ்சு கிலோ பிளஸ் இந்த ப்ளூ பக்கெட் பத்து அல்லது பதினஞ்சு கிலோ வந்து நீங்க வந்து கொடுத்து ட்ரிப்பில் வந்து கொடுத்துட்டீங்கன்னாவே போதும். இது ரெண்டாவது டோஸ். இந்த ரெண்டாவது டோஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா வாழையுமே ஒரே மாதிரி ஈன ஆரம்பிக்கும். இதுதான் இதோட ரிசல்ட், சரிங்களா? இப்ப நான் மறுபடியும் வந்து சொல்றேன், ரெண்டு டைம் வந்து கொடுக்கணும். அஞ்சாவது மாசம் ஸ்டார்டிங்ல ஒரு பத்து கிலோ, அதுக்கப்புறம் வாழை வந்து பூ வெளியே தள்ளினதுக்கு அப்புறம் சிஎன் இருபத்தஞ்சு கிலோ, அது அது கூட இந்த வெஸ்டா பக்கெட்ல ப்ளூ பக்கெட் வந்து பத்து கிலோ வந்து நீங்க கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி கால்சியம் நைட்ரேட் வந்து யார் சொன்னாலும் நீங்க கொடுக்க வேண்டாம். இந்த கால்சியம் நைட்ரேட் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இலை சருகு நோயை வந்து ஈஸியா வந்து கொண்டு வர வச்சிரும். ஸோ அதனால நீங்க மறுபடியும் மருந்தடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருவீங்க. அதனாலதான் நம்ம ப்ளூ பக்கெட்டு கூட இதை சேர்த்தி கொடுக்கறதுனால ஜிங்க் அண்ட் ஃபெரஸ் கண்டென்ட் இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த இலை வந்து பழுக்க விடாது, உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் வந்து கொடுக்கும், அடிமரத்தையும் பெருசு பண்ணி கொடுக்கும், எல்லா வாழையும் ஒரே மாதிரி ஈனும். இந்த விஷயத்த தயவு செஞ்சு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த ப்ளூ பக்கெட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.